ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யத்தை அள்ளி தரக்கூடிய ஆகாச தீபத்தை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் மிகவும் சிறப்பு மிகுந்த மாதம் என்று எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட மாதங்களில் தீபத்திற்கு பிரசித்தி பெற்ற மாதமாக இருக்கிறது தான் கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் முழுவதும் நம்மளுடைய வீட்டில் வந்து மாலை நேரத்தில் நிலைவாசலில் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும் வழக்கத்தை பலரும் வச்சிருப்பாங்க. இருந்தாலும் ஐஸ்வர்யத்தை வாரி வழங்கக்கூடிய ஆகாச தீபத்தை ஏற்ற முறையை பற்றி தான் நாம் அன்றைக்கு பார்க்கலாம். 8 திக்குகளுக்கும் நன்றி செலுத்தும் விதத்தில் ஒரு மாதம் முழுவதும், அதாவது தொடர்ச்சியாக 30 நாட்கள் வரை இந்த ஆகாச தீபத்தை நாம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தோம்னு சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வறுமை சூழ்நிலையும் வந்து மாறி மகாலட்சுமியின் அருளால் வந்து செல்வ செழிப்புடன் வாழ முடியும் என்று கூறப்படுகிறது. மேலும் பார்த்திங்கன்னா 8 திக்குகள்லையும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் விலகும் என்றும் கூறப்படுகிறதா. இந்த தீபத்தை ஐப்பசி மாத அமாவாசை முடிந்த மறுநாள் அன்று தொடங்கி கார்த்திகை மாதம் அமாவாசைக்கு முதல் நாள் வரை ஏற்றணும். இந்த தீபத்தை வந்து ஈசானிய மூலையில் ஏற்றணும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபத்தை வீட்டிற்கு வெளியே வடகிழக்கு மூலையில் தான் ஏற்றணும்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து இந்த நேரத்தில் அதிக அளவில் காற்றும் மழையும் இருக்குமென்றதால நாம் இதை நம்மளுடைய வீட்டிற்கு இருக்கக்கூடிய வடகிழக்கு மூலையில் ஏற்றலாம். வடகிழக்கு மூலையை வந்து சுத்தம் செய்து அதற்கு மேலே வந்து ஒரு மனை பலகையை போட்டோ அந்த மனை பலகைக்கு மேலே வந்து 8 இதழ்களை கொண்ட தாமரை பூவை வந்து பச்சரிசி மாவினால் கோலமாக போடணும். அந்த மனை பலகையின் வந்து 4 மூலைகள்லையும் மஞ்சள் குங்குமம் வச்சு மலர்களையும் வைக்கணும். இப்பொழுதும் அந்த கோலத்திற்கு நடுவே ஒரு தட்டை வச்சு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கை வச்சு கொள்ளுங்கள். அந்த அகல் விளக்கிற்கு மேலே மற்றது வந்து ஒரு அகல் விளக்கை வைக்கணும். இந்த அகல் விளக்கு வந்து சற்று பெரிதாக இருக்கணும். அந்த அகல் விளக்கில் வந்து 8 திசைகளில் பார்த்தவாறு 8 திரிகளை போட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். அதாவது பார்த்திங்கன்னா தினமும் மணப்பலகையை சுத்தம் செய்து விளக்கையும் சுத்தம் செய்து புதிதாக ஏற்றுவது போல ஏற்றணும். இப்படி ஏற்றுவதன் மூலம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமியின் அருளால் வந்து ஐஸ்வர்யம் உண்டாகும். மகாலட்சுமியின் பரிபூர்ணமான அருளை பெற்று செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு ஏற்றக்கூடிய இந்த ஆகாச தீபத்தை நாமும் முழு மனதோடு ஏற்றி மகாலட்சுமியின் அருளை பரிபூர்ணமாக பெறுவோம் என்ற தகவலை கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.